அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பர்களே, புனித இஸ்ரா மிஅராஜ் இரவை முன்னிட்டு அது சம்பந்தமான சில விஷயங்களை சில வீடியோ காட்சிகள் தொகுப்போடு இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை பார்க்கவிருக்கின்றோம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், இந்த மிஅராஜ் இரவு பயணம் என்பது ரஜபு மாதம் பிற 27 தான் நடந்ததா? அது மட்டுமல்லாமல் இந்த இரவை முன்னிட்டு நடத்தப்படக்கூடிய மஜ்லிஸுகள், செலிப்ரேஷன்கள் இது மார்க்கத்தில் கூடுமானது தானா? அதோடல்லாமல் இது போன்ற இந்த மிஅராஜ் அனுஷ்டானம் என்பது நம்ம தமிழகத்தில் மட்டும்தான் நடக்கிறதா அல்லது வேர்ல்டு தழுவி நடக்கிறதா என்பதை பற்றியும், இன்னும் இந்த மிஅராஜ் இரவை முன்னிட்டு பிடிக்கக்கூடிய நோன்பு மார்க்கத்தில் ஆகுமானதானா, இவைகளை பற்றி நம்ம பேச போகிறோம். நிறைய விஷயம் இருக்குன்னு பயந்துடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க.
சத்தியத்தை சொல்லும் சன்மார்க்க வழி செல்லும் அண்ணல் நபியின் வழி காட்டுதல் சஹாபாக்களின் சொல் பேணுதல் ஒளிமார்கள் ஆலீம்கள் நிறைந்த கூட்டமிது.
அன்பர்களே, இந்த புனித இஸ்ரா மிஅராஜ் என்ற விண்ணேற்ற பயணம் உலகத்தில் எந்த நபிமார்களுக்கும் வழங்கப்படாமல் நமது நாயகம் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரமே விசேடமாக அல்லாஹுவால் வழங்கப்பட்ட ஒரு பெரிய பேரற்புதம், பெரிய மோஜிசா. இந்த மூஜிசாத்தை நாம் அவசியம் ஒவ்வொருவரும் நம்பியாக வேண்டும். இதை ஒருவன் மறுத்தால் அவன் காஃபிராக போகிவிடுவான். ஏனென்று சொன்னால் குர்ஆன்ல 2 சூறாக்கள்ல அல்லாஹ் இதை பத்தி பேசுறான், ஹதீஸ்லையும் வந்திருக்கிறது. இதை ஏன் நாம சொல்லிக்கிறோம்னு சொன்னா, என்னென்னு கேட்டால் நம்ம அறிவுக்கு ஒத்து வரலண்டா அல்லாஹ் ரசூல் சொன்னாலும் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சில குழப்பவாதிகள் சொல்லக்கூடிய காலகட்டத்தில் இருப்பதனால் நம்முடைய சராசரி உடல் வாகை கொண்டும் வலிமையை கொண்டும் நம்முடைய சராசரி அறிவை கொண்டு ஒரு மனுஷன் அது எப்படி ஒரு ராத்திரியில சிறிது நேரத்தில் 7 வானங்களை கடந்து சிதிர்த்து முன்தகா அரிசு குருசுலாம் கடந்து அல்லாவை எப்படி நபி சந்திச்சுட்டு வந்திருப்பாங்க அப்படின்ட்டு நம்ம சராசரி அறிவை வைத்து உரசி பார்க்கக்கூடாது. ஏன்னு கேட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காதிர், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாடினால் எதையும் நடத்தாட்டுவான். அண்மை கால அரபுலகத்தின் ஒரு பெரிய அறிஞர் தஃப்சீர்லாம் எழுதியிருக்கிறாங்க, அல்லாமா ஷஅராவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவங்க. அவங்க அழகா ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. உன்னுடைய பாலருந்தும் குழந்தை எவரெஸ்ட் சிகரத்தின் உச்சியை தொட்டுவிட்டது, சென்று வந்தது என்று சொன்னால் நீ நம்புவாயா? ஆம், அவனுடைய தகப்பனார் அழைத்து சென்றார் என்று சொன்னால் நம்புகின்றோம் அல்லவா? இது போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இஸ்ரா மிஅராஜ் பயணத்தை சொல்லும் பொழுது எப்படி சொல்றான்? அஸ்ரா பி அப்திஹி, தன்னுடைய அடியாரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அல்லாஹ் அழைத்து சென்றான். அப்ப அல்லாஹ் காதிர், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தமது நபியை அழைத்து சென்றான் என்று ஃபர்ஸ்ட் கிளாஸான விளக்கத்தை அல்லாமா ஷஅராவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி குறிப்பிடுவார்கள். இப்படிப்பட்ட வியக்கத்தக்க அளவுக்கு உண்டான இந்த புனித பயணமான இந்த மேராஜ் இரவை முன்னிட்டு நாம நம்ம பகுதிகளில், பள்ளிவாசல்ல, மதரசாக்கள்ல, இது சம்பந்தமாக மஜ்லிஸ் வைத்து நினைவூட்டல் செய்தாலோ செலிப்ரேஷன்கள் நடத்தினாலோ இது மார்க்கத்தில் உள்ளதுதானா, இது பிதுஅத்தாச்சே என்று சிலர்கள் பேசுகிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இது ரஜபு மாதம் பிறை 27 தான் நடந்ததா என்பதை சந்தேகமாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இது சம்பந்தமாக நீங்கள் மஜ்லிஸுகள் செய்வது மார்க்கத்தில் இல்லாத ஒன்று, பிதுஅத் என்று சொல்லி சிலர்கள் தவறான முறையில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் சொல்லுகிறோம், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய உறவினர்கள் ஏதாவது ஒரு சாதனை செய்து விட்டாலோ அல்லது பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளில் முதன்மையான இடத்தை பெற்றுவிட்டாலோ ஒரு மெடலை பெற்றுவிட்டாரோ நீங்க எவ்வளவு ஆனந்தப்படுகிறீர்கள், எவ்வளவு சந்தோஷப்படுகிறீர்கள், என் புள்ள பரிசு வாங்கிட்டு வந்துட்டாயா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு புலங்காகிதம் அடைகின்றீர்கள். நம்ம பிள்ளையை விட, தாயை விட, தகப்பனை விட, இந்த உலகத்துல டோட்டல் எல்லாத்தையும் விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நம்ம நேசம் கொண்டாதான் நம்ம ஈமானை பரிபூர்ணமாகும். அப்படிப்பட்ட நம்ம நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மட்டும் பிரத்யேகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கிய இந்த பேரற்புதமான மேராஜ் இரவு எப்படிப்பட்ட ஒரு பயணம், இந்த பயணத்தை நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு வந்திருக்கிறாங்களே, இதை நாம் மக்களுக்கு நினைவூட்டணுமா நினைவூட்டக்கூடாதா சொல்லுங்கள் சமுதாயமே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல சொல்லுகிறான், வதக்கிர்ஹும் பி ஐயாமில்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்களை அவர்களுக்கு நினைவூட்டுங்க சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்படியானால் இந்த மேராஜ் என்பது இரவு என்பது அல்லாஹ்வுடைய நாட்களா இல்லையா? இதை பற்றி மாறி வரும் தலைமுறையினரிடத்த நம்ம பிள்ளைங்கள்ட்ட இந்த சம்பந்தமான வரலாறுகளையும் நினைவூட்டல்களையும் நாம் செய்வது காலத்தின் கட்டாயம். இந்த உலகத்துல நம்ம பார்க்கிறோம், பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள்ல உலகத்துல ஒவ்வொரு நாள் என்று அனுஷ்டிக்கின்றார்கள். பெற்றோர் தினங்கிறார்கள், குழந்தைகள் தினங்கிறாங்க. இப்படி விழிப்புணர்வுகளுக்காக ஒவ்வொரு தினங்கள் என்று அனுஷ்டிக்கப்படுகின்ற பொழுது நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படிப்பட்ட புனித பயணம் மேற்கொண்டு வந்தாங்க, அந்த பயணத்தை எவ்வளவு அற்புதமான காட்சிகள்லாம் பார்த்துட்டு வந்தாங்க. ஆக இந்த மியராஜ் இரவு சம்பந்தமாக மஜ்லிஸுகள் செய்வது காலத்தின் அவசியம் சகோதரர்களே. அடுத்ததாக இப்படியும் கேட்கிறார்கள், ரஜபு மாதத்தினுடைய பிறை 27 தான் இந்த மியராஜ் இரவு நடந்ததா என்று கேட்கிறார்கள். வரலாற்று ஆய்வாளர்களுக்கு மத்தியிலே பல கருத்து வேற்றுமையான கருத்துக்கள் உண்டு. ரபியுல் அவ்வல்ல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மியராஜ் போனாங்க, ரமதான் மாசத்துல போனாங்க, இப்படி பல வகையான கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட இது குர்ஆனிலோ ஹதீஸிலேயோ அந்த தேதிய நாட்கள் குறிப்பிடப்படாட்டாலும் வரலாற்று ஆய்வாளர்களுக்கு மத்தியிலே பல கருத்து வேற்றுமைகள் இருந்த போதிலும் கூட வலுவாக மக்களுக்கு மத்தியிலே பிரத்யேகமாக அதிகப்படியாக பின்பற்றக்கூடிய அந்த கருத்து என்னவென்று சொன்னால் ரஜபு மாசத்தினுடைய பிறை 27 தான். இந்த கருத்தே அல் பிதாயா வன்னிஹாயாவுல இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. அல் ஹாஃபில் அப்துல் கனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களும் இந்த கருத்தை சொல்றாங்க. அல்லாமா கஸ்தலானி இது போன்ற பெரிய அறிஞர்கள் எல்லாம் ரஜபு மாதத்தினுடைய பிறை 27 தான் மியராஜ் பயணம் நடந்தது என்ற வரலாற்று தகவலையும் சொல்லுகின்றார். இந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது இன்னைக்கு உலகம் தழுவி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மேராஜ் இரவுடைய ஃபங்க்ஷன், ஒன்று கூடல், இதற்காக சங்கமித்து திக்ரு மஜ்லிஸ்கள், சலவாத்து ஓதுகள் என்பது ஏதோ நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்கிறது என்று யாரும் தயவு செய்து தவறாக நினைக்காதீர்கள். தவறான பிரச்சாரம். உங்களுடைய கைகளிலே என்ன செய்யணும் கேட்டா இணைய உலகத்தை வைத்திருக்கிற நீங்கள் தேடி துளாவி பாருங்கள். உலகெங்கிலும் இந்த மியராஜ் இரவு சம்பந்தப்பட்ட ஃபங்க்ஷன்கள், நிகழ்ச்சிகள் பள்ளிவாசல்கள், ஆங்காங்க மதரசாக்கள், கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அரபு நாட்டில் சவுதியை தவிர நீங்க மற்ற பெரும்பாலான நாடுகள்ல நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். எந்த அளவுக்குன்னு சொன்னா அரபு நாடுகள்ல பலஸ்தீன்ல ரஜபு மாசத்தினுடைய பிறை 27க்கு பல்லாயிரக்கான மக்கள்கள் ஒன்று கூடுகின்றார்கள். பலஸ்தீனுடைய கவர்மெண்ட்ல அந்த அரசாங்க விடுமுறை நாள் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா ரஜபு மாசத்தினுடைய பிறை 27 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மியராஜ் பயணம் சென்றாங்க அப்படிங்கிறத வச்சு அதுக்காகவே லீவு விடுகின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் புனிதமான மஸ்ஜிதுல் அக்ஸா பைத்துல் முகத்தஸ் பள்ளிவாசலில் ரஜபு பிறை 27 அன்றுக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள்கள் கூடுகின்றார்கள். அங்கங்க பக்கத்துள்ள நாடுகள், வெளிநாடுகள், இந்த துருக்கி, ஜோர்டான், இப்படி எல்லா நாடுகளும் அரபு நாடுகள் மக்கள் வருகிறார்கள். குறிப்பிட்டு ரஜபு மாசத்தினுடைய பிறை 27 அன்றைக்கு கூடுகிறார்கள். பல்லாயிரக்கான மக்கள் கூடுகின்றார்கள். அதனுடைய வீடியோ காட்சிகள்லாம் இணையத்தில் நிறைய இருக்கின்றது. நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா சில பேர் தப்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டை மட்டும் சில பேர் ஆலிம் சாமார்கள் காசுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தவறான துஷ்பிரச்சாரம் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அல்ல, பலஸ்தீனிலே பார்த்தால் அங்குள்ள மக்கள் கோலாகலமாக மகிழ்ச்சியாக, என்று கேட்டா பைத்துல் முகத்தஸ் பள்ளிவாசல் இருந்துதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விண்ணுலக பயணம் மேற்கொண்டார்கள். அதை முன்னிட்டு ரொம்ப அமர்க்களமாக மன மகிழ்ச்சியோடு மஜ்லிசுகள் செய்கின்றார்கள், சலவாத் ஓதுகின்றார்கள், திக்ரு ஓதுகின்றார்கள். இப்படி வகை வகையான அமல்களை என்ன செய்கின்றார்கள், அந்த நாளிலே விடுமுறை விட்டு கொண்டாடுகிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் யமன்ல எடுத்துக்கிட்டா யமன்ல உள்ள நம்ம மதரசாக்கள், பள்ளிவாசல்கள்ல பெரிய ஜாமியாவான தாருல் முஸ்தபால உள்ள உலமாக்களும் உஸ்தாத்மார்களும் மாணவர்களும் ஒன்று கூடி என்ன செய்கின்றார்கள், சலவாத்து மஜ்லிஸ் வைக்கின்றார்கள், அது சம்பந்தமான பயான் வைக்கின்றார்கள். அது மாதிரி பாருங்க, UAE பார்த்தா அங்க உள்ள அரசாங்கம், அங்கு உள்ள உலமாக்கள், அறிஞர்கள் எல்லாம், அதிகாரிகள் எல்லாம் ஒன்று கூடி இந்த மியராஜருடைய செலிப்ரேஷனை கொண்டாடுகிறார். இந்த பக்கம் பார்த்தா ஓமான் நாட்டை என்னன்னு பார்த்தா அங்க உள்ள அபீசியலாக அங்க உள்ள உலமாக்கள், அறிஞர்கள், அதிகாரிகள் எல்லாம், அரசர்கள் எல்லாம் ஒன்று கூடி அவங்களும் என்ன செய்கின்றார்கள், விழா நடத்துகின்றார்கள். இப்படி உலகம் தழுவி நான் பார்த்தோம் என்று சொன்னால் பற்பல நாடுகளிலே ரஜபு பிறை 27 மையப்படுத்தித்தான் புனித இஸ்ரா மியராஜ் இரவு அந்த நினைவு நாளை அனுஷ்டித்துக் கொண்டு வந்திருக்கிறார்கள். யாருடைய உள்ளத்திலும் சலனம் இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் நம்ம நம்ம பகுதிகளில் பள்ளிவாசல்ல நடக்கக்கூடிய ரஜபு மாசத்தினுடைய பிறை 27 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மியராஜ் பயணத்தை முன்னிட்டு நடக்கக்கூடிய மஜ்லிஸுகள்ல சந்தேகம் வர தயவு செய்து கலந்து கொள்ளுங்கள். நம்ம நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்தின் வெளிப்பாடு. அது மட்டுமல்லாமல் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய இந்த பேர் அற்புதத்தை முன்னிட்டு ஷுக்குர் என்ற அடிப்படையில் காலம் தொட்டும் வாழையடி வாழையாக நம்முடைய முன்னோர்கள் அந்த நாளிலே நோன்பு வைத்திருக்கிறார்கள். இந்த நோன்பு ஆகுமான முஸ்தஹப்பான நோன்பாக இருக்கின்றது. ஈஜிப்தினுடைய ஃபத்வா தாருல் இஃப்தாவிலோட சொல்றாங்க, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன புகாரி ஷரீஃப் போன்ற ஹதீஸ் கிரந்தங்கள்ல வரக்கூடிய பொதுவான எல்லா காலத்துக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபரியாக சொன்ன ஒரு ஹதீஸை அவர்கள் என்ன செய்கின்றார்கள், முன்வைக்கின்றார்கள். எந்த ஹதீஸ்ன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன் சாம யௌமன் ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில அல்லாஹ்வுடைய தாத் வழிபாட்டுல யார் ஒருவர் ஒரு நோன்பு வைக்கின்றாரோ, பஅதல்லாஹு வஜ்ஹஹு அனின் நாரி 70 ஹரீஃபா, அவருடைய முகத்தை, அதாவது அவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 70 ஆண்டு கால பிரயாணப்படக்கூடிய அளவுக்கு உண்டான தொலை தூரத்தை நரகத்தை விட்டும் அல்லாஹ் அவரை என்ன செய்கின்றான், தூரப்படுத்தி விடுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது பொதுவான உள்ள ஒரு ஹதீஸ். அது மட்டுமல்லாமல் ரஜபு மாதம் புனித மாதங்கள், இந்த மாதங்கள்ல நோன்பு பிடிக்கிற சம்பந்தமான மற்ற ஹதீதுகளும் உண்டு. ஆகவே இந்த நாட்களிலே இந்த உம்மத்து பிடிக்கக்கூடிய இந்த ஆகுமான இந்த நோன்புகளை, உபரியான இந்த நோன்புகளை யாரு சொல்லியும் கெடுத்து விடாமல் நாம் என்ன செய்ய வேண்டும், இந்த நோன்பை பிடிக்க வேண்டும். வல்லநாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹக்கை ஹக்காக விளங்கக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் வழங்குவானாக. அன்பான நேயர் பெருமக்களே, உலகெங்கிலும் புனித இஸ்ரா மிஅராஜ் இரவை முன்னிட்டு நடக்கக்கூடிய அந்த மஜ்லிஸ்கள், நிகழ்ச்சிகள், அந்த செலிப்ரேஷன்களை வீடியோ தொகுப்பை இன்ஷா அல்லாஹ் பாருங்கள்.
في ليلة تتزيى بالنور والإشراق.
بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير.
الحمد لله رب العالمين في هذا اليوم المبارك، يوم الإسراء والمعراج كبير، حضره عشرات الآلاف كما تلاحظون في المسجد الأقصى المبارك في هذا اليوم من خيرة العلماء في مدينة القدس.
وغدلت في أمر العباد فيستوي في دينك الفقراء.
من هنا، من أرض الإسراء والمعراج، من المسجد الأقصى المبارك الذي هو محور معجزة الإسراء والمعراج بنبينا محمد صلى الله عليه وسلم.
في ليلة تتزيى بالنور والإشراق.
يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك.
في ليلة تتزيى بالنور والإشراق.
إن حادثة الإسراء والمعراج لمن العجائب والمعجزات الإلهية والدالة على قدرة الله عز وجل التي ظهرت جليا للحبيب المصطفى صلى الله عليه وآله وسلم، والتي جاءت لبناء هذه الأمة وأخذها إلى طريق الرشاد وطريق العزة وطريق الحضارة التي لا توازيها حضارة في الرقي ورفعة الشأن وسمو الأخلاق وحسن المعاملة للغير. وإنه لشرف عظيم أن ينتمي الإنسان إلى هذا المسلك والمنهج العظيم الذي يأمر بالمعروف وينهى عن المنكر ويقيم العدل في البشرية.
من أجل تعزيز الأخلاق الحميدة والصفات النبيلة
ومقاصدها صورة جامعة للقدوة.
في ليلة تتزيى بالنور والإشراق.
وكرم الضيافة أن يديم على هذه البلاد الخير والأمن والأمان ومصرنا وبلادنا.
في قوله وإنكم سوف تمرون على
عليهم الاعتماد، نحتفل بك والوطن يترنم باسمك الغالي ليوم الاتحاد، كن زايد في السماء يتبسمه وكل ما رفرفت يفرح بالوكاد.
في ليلة تتزيى بالنور والإشراق.
في ليلة تتزيى بالنور والإشراق.
صلى على النبي عليه الصلاة والسلام. صلى على النبي عبد الله عليه الصلاة والسلام. صلى على النبي يوسف. يسعد قلبك.
في ليلة تتزيى بالنور والإشراق.
ليلة تتزيى بالنور والإشراق، جبريل جاء النبي يدعوه فوق البراق، هو النبي الأمين له الصحاب تهون، وقوله قول صدق وفعله مأمور.
في ليلة تتزيى بالنور والإشراق، جبريل جاء النبي يدعوه فوق البراق، هو النبي الأمين.
அஹ்லு சுன்னா என்ற நபிகள் காட்டி தந்த கயிற்றினை பற்றி பிடிப்போம், சுவர்ண கயிற்றினை பற்றி பிடிப்போம். அஹ்லு சுன்னா என்ற நபிகள் காட்டி தந்த கயிற்றினை பற்றி பிடிப்போம்.